எங்க பொய்யவே உண்மை மாதிரி சொல்லிட்டாங்க, நானும் நம்பிட்டேங்க அப்படிம்பாங்க. அதே மாதிரி சிலர் சொல்லுவாங்க, உண்மையை தாங்க சொல்லியிருக்காங்க, நான் பொய்ன்னு நினச்சி நம்பாமல் விட்டுட்டேன் அப்படிம்பாங்க. உண்மை அது. அதான் சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பொய்யை அப்படி உண்மை மாதிரியே பேசுவாங்க. அதில் பெரிய பெரிய அனுபவசாலிகளே அதை உண்மை நம்பிடுவாங்க. அதே மாதிரி ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா உண்மையை வந்து பொய் மாதிரியே பேசுவாங்க. நான் சொல்கிறது உண்மைங்க, நீங்கள் நம்ப மாட்டேங்கிங்க அப்படிம்பாங்க. அதாவது உண்மையை பொய் மாதிரியே சொல்லுவாங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா, அந்த பொய் சொல்கிறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பொய் சொல்லும் பொழுது நம்ம சொல்கிறது பொய் தான், ஆனால் எல்லாரும் நம்பணும்னா கான்ஃபிடண்ட்டாக பொய் சொல்லணும்னு சொல்லி கான்ஃபிடண்ட்டாக சொல்லுவாங்க. இந்த உண்மையை பேசுகிறவங்ககிட்ட என்ன, நம்ம உண்மையை தானே பேசுகிறோம், உண்மை தானே, நம்ம எதுக்கு அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக சொல்லுவாங்க. அப்படிங்கும்போது அந்த உண்மையை வந்து பொய்ன்னு நினச்சி நிறைய பேர் நம்ப மாட்டாங்க. அதாவது பொய் சொல்கிறவங்க எவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறாங்களோ அதே மாதிரி நம்ம உண்மையை பேசும் பொழுதும் ஏதோ பேசுகிறோன்னு பேசாமல் உண்மையும் கான்ஃபிடண்ட்டாக பேசணும். இல்லைன்னா உண்மையை கூட பொய்ன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. மீண்டும் சந்தி.